இனிமேல் அல்லாஹுவ சாமி, கடவுள், இறைவன், தெய்வம் இது போன்ற பெயர்களை வச்சு கூப்பிடலாமா? கூப்பிடலாமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி, கடவுள் நம்மை படைத்த ஒருவன் அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும்? முதல் விதியே அவன் மனிதனாக இருக்கக்கூடாது. அப்பதான் அவன் இறைவனாக இருக்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, குழந்தைகள் இருக்காது, மனிதனுக்குரிய எந்த தேவைகளுமே அவனுக்கு இருக்காது. அவன் தனித்துவமானவன், அவன் யுனிக்கான நபராகத்தான் அவன் இருப்பான் என்பதுதான் கடவுளுக்கான முதல் விதியே. இப்படி கடவுள் என்பவன் தனித்துவமானவனாக இருக்கணும் என்பது போலத்தான் அவனுக்குன்னு இருக்கக்கூடிய பெயரும் தனித்துவமானதாக இருக்கணும். உலகத்தில் இறைவனை குறிப்பிடக்கூடிய எத்தனை பெயர்கள் இருக்குதோ எல்லா மொழிகளிலுமே இறைவனை படைத்தவனை குறிப்பிடக்கூடிய எல்லா பெயர்களுமே அதற்கு ப்ளூரல் ஃபார்ம் இருக்குது. இப்ப உதாரணமா தமிழ்ல சாமி, சாமிகள், இறைவன், இறைவர்கள் சொல்ல முடியும். மலாயில துஹான் அப்படின்னா கடவுள், துஹான் துஹான்னா கடவுள்கள் சொல்லி அர்த்தம். உலகில் எத்தனை மொழிகள் இருக்குதோ எல்லா மொழிகள்லயுமே கடவுளுக்குன்னு இருக்கக்கூடிய பெயருக்கு ப்ளூரல் ஃபார்ம் இருக்குது. ஆனால் குரானில் தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு ப்ளூரல் ஃபார்மே கிடையாது. அந்த வார்த்தையே சிங்கிள் தான். அல்லாஹ் எப்படி தனித்தவனோ அந்த வார்த்தையும் சிங்கிள் தான். இப்ப சொல்லுங்க, அல்லாஹ்வ சாமின்னு கூப்பிடுறது கரெக்டா அல்லது அல்லாஹ்வ அல்லாஹ் தான் கூப்பிடுறது கரெக்டா? மாற்று மத நண்பர்கள்ட்ட புரிய வைப்பதற்காக இறைவன், சாமி, கடவுள், தெய்வம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது என்பது தவறு கிடையாது.